முதியோர் இல்லம் சார்பில் நடராஜர் வீதி உலா. தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி அம்மையப்பன் முதியோர் இல்லம் சார்பில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்ட புதுப்பட்டியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் அன்னபூரணி சிவாலயத்தில் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேகம் வழிபாதை குறித்து சிவனடியார்கள் கையிலை வாழ்த்தியம் வாசித்து நடராஜ பெருமானை நேரில் வீதி உலா அழைத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடராஜனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பு புதுப்பட்டியில் உள்ள முக்கிய வீதிகளில் நடராஜர் வீதி உலாவில் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அம்மையப்பன் முதியோர் இல்ல நிர்வாக இயக்குனர் ராஜகுரு, ஊர் முக்கியஸ்தர்கள், பிஜேபி தேனி மாவட்ட மகளிர் அணி தலைவி முத்துமணி, ராணாஸ் பயிற்சி பட்டறை செந்தில், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ரஞ்சித் மற்றும் சிவனடியார்கள், கம்பம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.